எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வாராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வாராரு. ஏழையின் சிரிப்பினிலே எம்ஜிஆரை தெரிகிறார். இதய தெய்வம் அம்மாவாய் உதயம்.
வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்கள் வீட்டிலே குழந்தைகள், பெரியவர்கள் மழையிலே வர முடியாத காரணத்தினாலே நீங்கள் பாத்திரத்திலே உணவை வாங்கி சென்று நீங்கள் உணவு இந்த அன்னதானத்திலே பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் பத்து நிமிடங்களிலே இன்னும் பத்து நிமிடங்களிலே அன்னதானம் நிறைவு செய்ய இருக்கிற காரணத்தினாலே வீட்டிலே இருந்து மழையிலே அவர்கள் பங்கேற்க முடியாது. ஆனால் பாத்திரத்திலே நீங்கள் உணவை வாங்கி சென்று வீட்டிலே வைத்து குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு உணவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, இன்னும் பத்து நிமிடங்கள் தான். இந்த இந்த குழந்தைகளுக்கு கொடுங்க, அந்த பசங்களுக்கு தட்டு. ஆகவே ஆங்காங்கே இருக்கிற தாய்மார்கள் பாத்திரங்களை எடுத்து வந்து இந்த அன்னதானத்திலே பங்கு பெற்று வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகள்.